குடிச்சிருக்காங்களா? இவங்க குடிச்சு பாத்திருக்காங்களா?
நான் குடிச்சிருக்கேங்க, நான் குடிச்சிருக்கேங்க.
ஐயா, ஒரு நிமிஷம். சரி மேடம்.
ஹோமியம் ஹோமெல்லாம் கலந்துதான் குடிப்பாங்க.
ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
போட்டி போடுங்க.
மேடம், இப்போ WHO வந்து இதை ஒத்துக்குச்சா? கோமியம் குடிப்பதை WHO வந்து ஏத்துக்கிட்டாங்களா?
WHOவே நாங்க ஒத்துக்கலையே. நீங்க வேணா ஒத்துக்கோங்க, எங்களுக்கு WHO முக்கியம் இல்லை.
சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்குவரத்து பசங்களா.
முன்னோர்கள் சொல்லியிருக்கிறது வேதங்கள்ல புராணங்கள்ல சொல்லியிருக்க, அதை தான் நாங்க ஒத்துப்போம். எங்களுக்கு அந்த WHO இப்ப நீங்க வந்து பொய் சர்டிபிகேட்.
அதான் சனாதனம், அதுதான் சனாதனம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
பேசுறீங்க, இதுதான் சனாதனம்.
ஐயா, டென்ஷன் ஆகுது, டென்ஷன் ஆகுது.
அண்ணா கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
அப்போ வந்து
மொரார்ஜி தேசாய்னு ஒரு பிரதமர் இருந்தார் தெரியுமா உங்களுக்கு? அந்த மொரார்ஜி தேசாய் தான் மூத்திரத்தை புடிச்சு குடிங்கன்னாரு. அவரை நான் குடிச்சுக்கிட்டே இருக்கேன் டெய்லி.
ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
கோமியத்தை பத்தி தான் பேசணும், ஹியூமன் யூரினை பத்தி பேசல.
இல்ல, ஏன்
உங்க குடின்னு சொல்லல, நாங்க குடிக்கிறோம், ஃபோர்ஸ் பண்றது இல்ல நாங்க எதுவும்.
அப்புறம் என்ன?
வேண்டாமா?
காமாட்சி சாப்பிட்றாரா மாட்டுக்கறி? போறோம், 3 பேரும் மாட்டுக்கறி சாப்பிடுறோம்.
ஒரு குட்டி எல்லாரும் வாங்க.
ஐயா போன இன்டர்வியூல சொன்னாரு, நாங்க பெரியார் மூத்திரத்தை குடிக்கிறோம்ட்டு.
யாரு?
ஐயா சொல்லிட்டாரு.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
இதுபடி விஞ்ஞானத்துப்படி உங்களுக்கு என்ன?
அவர் தான் சயின்டிஸ்ட், IIT.
அதாவது காலையில எழுந்த உடனே முதல் வருகிற சிறுநீரை அந்த புண்ணில் கழிக்கணும்னு வாங்க.
ஓகே.
ஒண்ணு.
கண்ணு வந்தா எப்படி அடிக்கிறது கண்ணு? எப்படி?
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
இன்னொருத்தர் அடிக்க சொல்ல வேண்டியது. வேற என்ன?
இப்பதான் உங்க நீங்க இப்பதான் உங்க
வேற இருந்தாலும் பாத்துங்க.
நீங்க என்ன பேசுறாரு அண்ணா? நீங்க ரொம்ப சங்கடமா இருக்குண்ணே.
இல்ல,
நீங்க
உங்களை IIT professor லெவலுக்கு சொன்னாரு சார். எல்லாம் சனா இவங்க பாரு, இவங்க ரெண்டு பேருமே சனாதனத்தினுடைய மொத்த உருவமே ரெண்டு பேரும்.
நீங்கள் சனாதனத்தை அழிப்பவர்கள்.
நாங்க
ஐயா உங்களுக்கு வரேன், உங்க ரெண்டு பேருக்கு வரேன்.
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
44 இந்த தாடிக்காரன் வந்தான் பாருங்க, கட்சி ஆரம்பிச்சு.
ஆமா,
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
அதுக்கு முன்னாடி
யார் தாடிக்காரனா? தாடிக்காரனா யாரு? தாடிக்காரனா?
ராமசாமி நாயக்கர்.
கருத்து சொல்லுங்க. இந்த கோமியம் குடிப்பது குறித்து உங்க கருத்து சொல்லுங்க.
சாப்பிட்டு
கோமியம் சரி என்றால் மாட்டியுடைய சாணியும் சரி, அதை சாப்பிட தயாராயிடுங்க, அவ்வளவுதான். வேற
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஐயா நீங்க சொல்லுங்க.
அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.
சாணி சாப்பிடுறது ஐயா.
21வது நூற்றாண்டு. இந்த 21வது நூற்றாண்டுல இன்னும் இப்ப 20வது நூற்றாண்டுல பேசின பெரியாரை புடிச்சுக்கிட்டும் தொங்கிட்டு திரியுறீங்க. அவர் அத அந்த காலத்துக்கு
பெரியாரை பிடிச்சி தொங்குறது திமுக ஐயா.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
நாடாவை விழுத்து பாவாடை தூக்கினா கலைஞர் சொல்லுவாரு, கரெக்டா?
தான் நாங்க எடுத்துக்கிறோம். உங்களை மாதிரி தவறான கருத்துக்களை நாங்க
எப்படி மணியம்மை கல்யாணம் முடிச்சாங்க சொத்துக்கு?
என் புள்ளைய முத முதல்ல தாலிய கட்டுறான்.
வெள்ளை சட்டை போடுவேன், கால் மேல கால் போடுவேன்.
எங்க ஒண்ணு வேண்டாம். இப்ப மாமி நல்லா சேலை கட்டி நல்லா மாறா போட்டிருக்காங்க.
அம்மாடி, இவன் வெறி குண்டு பாக்குற பார்த்தா இன்னைக்கு நம்மள ரணக்கொடூரமா வேட்டையாடுறதுக்கு முடிவு பண்ணிருப்பான் போல் இருக்கே.
பெரிய மனுஷன் பண்ற வேலையை பத்தியா?
இந்த மாதிரி எல்லாம் பொய்யான தகவல்களை பரப்புரை பண்ணக்கூடாது. உண்மையை
நான் பார்க்கலையே.
முழுசா பாக்கலையே.
அதான் முடியாம போச்சு.
பாத்துருந்தா செத்துருப்படா நீ.
இவ்வளவுதான். இயற்கை வளங்களை அழிச்சிட்டா அடுத்த தலைமுறை பிள்ளைகள் சாணியை வாத்திங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
தாண்டி திமுக அடுத்த தலைமுறைக்கு என்ன சொல்லவிருக்கிறது?